யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. யோவான் 13:24.
யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான்.
இது எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லிட்டார். உங்களில் ஒருவன் என்னை, எனக்கு அவங்க கேட்ட விதம் இருக்கு பாருங்களேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்களாம் என்ன கேட்டாங்க திருப்பி? நானும் தான் கேட்பாங்க, நானா நானான்னு கேட்பாங்களே. யாராவது அப்படி கேட்பீங்களா? இங்க ஒரு 10 ரூபாய் காணோம், யாரோ திருடிட்டாங்க, நானே என்னையா சொல்றீங்க? நம்ம கேட்போமா? என்னைக்காவது கேட்போமா யாராவது? நம்ம கேட்கும் போது எப்படி கேட்போம்? அவனா இருக்குமோ சொல்லும் போதே அப்படித்தானே சொல்லுவோம். நம்மளோட வியூ எப்பவுமே எப்படி இருக்கும்? நான் இல்ல எவனோ இல்லையா? ஆனா இங்க இருக்க அத்தனை பேரும் என்ன கேக்குறானா, நானா? அவனுக்கே சந்தேகம், இவரை நம்ம காட்டி கொடுத்துருவோமோ? அவனுக்கே என்ன இல்ல, அவன் மேல நம்பிக்கை இல்ல. அவன் கேட்கறான், ஏன்னா இவர் சொன்னார்னா கண்டிப்பா கன்ஃபார்மா அது நடக்கும். ஏன்னா இவர் தேவகுமாரன், இவர் சொல்றதுல மாற்று கருத்து இல்ல. அவனுடைய பயம் என்னன்னா, அது நானா இருந்திருக்க கூடாது, நான் பின்னாடி போயிட கூடாது, ஒருவேளை காட்டி கொடுக்கிறவன் நானா இருக்க கூடாது. எனக்கு அவன் கேட்கறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், யோவான யாக்கோபா என்ன சொன்னான், அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு, ஏய் பேதுருவா இருக்குமோ, இந்த பையன் தான் ரொம்ப அப்பயே கேட்டான், எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான், இவனா இருக்குமோ, இப்படித்தானே பேசணும். ஆனா அத்தனை பேரும் கேட்பாங்க, நானா ரவி, நானா ரவி, நானா ரவி. அப்படின்னா இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருந்துச்சு, மத்தவங்க மேல இவங்க யாருக்குமே என்ன வரல, சந்தேகமே வரல. மத்தவங்களை பத்தி சந்தேகம். இதுதான் சீஷர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம். நாம எப்பவுமே அடுத்தவங்க மேல தான் சந்தேகப்படுவோம், சீஷர்கள் தங்கள் மேல சந்தேகப்பட்டார்கள், ஒருவேளை நாங்களா இருப்போமோ அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப ஆக்சுவலா அங்க ஒரு விஷயம் வருது, இப்ப யாருன்னு தெரியல, அத்தனை பேரும் பார்த்தாச்சு, ஒருத்தர் ஒருத்தர் கேட்டாச்சு, நானா நானான்னு சொல்லி. ஆண்டவர் யாருக்கும் பதில் சொல்லல. இப்ப சீமோன் பேதுரு அந்த வசனம் சொல்லுது, 24வது வசனம் வாசிங்க. யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான்.
விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான்.
ஏன் யோவானை பார்த்து சீமோன் பேதுரு சைகை காட்டுறாரு? ஏன் சீமோன் பேதுரு சைகை காட்டுறாரு? அவர் சொல்றாரு யோவானை பார்த்து, யாருன்னு கேளு. என்ன சொல்றாரு? யாருன்னு கேளு. ஏன் யாரையும் சொல்லாம யோவானை சொன்னாரு? அவன் இவங்க எல்லார விட க்ளோஸா உட்கார்ந்துருந்தான். இவங்க எல்லாம் பாதத்தில் உட்கார்ந்து வசனத்தை கேட்ட மார்த்தாளை போன்றவர்கள். அவன் மார்பிலே உட்கார்ந்து ரகசியங்களை கேட்கிறவன். தேவனுடைய மார்பிலே உட்கார்ந்து ரகசியங்களை கேட்கிறவன். நான் வாழ்க்கையில தேவ சமூகத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்ட காலம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு முன்னாடி அப்பத்துக்காக பின்பற்றின காலம் ஒன்று உண்டு. நிஜம்தான், இது எதுவுமே இல்லைன்னு கிடையாது. ஒரு நாள் நான் இயேசுவை ஏதோ ஒரு தேவைக்காக பின்பற்றி கொண்டு இருந்தேன், உண்மை. ஒரு நாள் வந்தது, இந்த உலகத்தின் தேவை அல்ல, அவரிடத்தில் எடுபடாத நல்ல பங்கு ஒன்று இருக்கிறது, அதற்கு நான் பின்பற்றினேன். இப்ப எனக்கு இந்த உலகத்துல அவர் எதை கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, ஆனால் அவர் இருக்கிறார் போதுங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இதோட திருப்தி ஆகாத, இன்னும் கொஞ்சம் உள்ளவா, இன்னும் என் மார்புல சாயி, நீ சாயும் போது நான் யாருக்கும் சொல்லாத அநேக ரகசியங்களை வைத்திருக்கிறேன், அதை நான் உனக்கு சொல்லுவேன்.
அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை வாசி.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
ஒரு நல்ல பைபிள் டீச்சர், படிக்கிறவன், வாசிக்கிறவன், தேவ சமூகத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான் தெரியுமா? வெறும் பழச மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கவனா இருக்க மாட்டான். உங்க வசனம் என்ன சொல்லுது?
தன் பொக்கிஷத்தில்
தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற. அப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடம் இயேசு கிறிஸ்து கிட்ட எல்லாரும் வாங்குற சாப்பாடு இல்ல, இயேசு கிறிஸ்து எல்லாரும் வாங்குற நல்ல பங்கு இல்ல, அதையும் தாண்டி யாருக்கும் கிடைக்காத புதிய வெளிப்பாடுகள், புதிய காரியங்கள், கர்த்தர் எனக்குன்னு வச்சிருக்கிறவைகளை அவர் மார்பிலிருந்து நான் வாங்கி கொண்டு வருவேன். அதனாலதான் யாருக்கும் கிடைக்காத வெளிப்படுத்தின விசேஷம் யோவானுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு பேரே விசேஷம். என்ன விசேஷம்? வெளிப்படுத்தின. ஏன்? அவன் முன்னாடியே வெளிப்பாட வாங்குறவன், யாருக்கும் தெரியாத வெளிப்பாட அவன் வாங்குறவன். 11 பேருக்கு தெரியாது யாரு ரபி நானா நானா அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் போது அப்படி மார்பிள சாஞ்சு கேட்கிறா யாரு? நான் கேட்ட உடனே இவரால பதில் சொல்லாம இருக்கவே முடியல. இவர் சொல்றாரு, இந்த துணிக்கையை தோய்த்து யார் கையில் கொடுக்கிறேனோ அவன் தான் சொல்லிட்டார் பாருங்க. அவங்கிட்ட இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். நான் கேட்டா அவர் சொல்லுவார், நான் கேட்டா ரகசியம் வெளிப்படும், நான் கேட்டா தேவன் சொல்லாமல் இருக்க மாட்டார். எலிசா கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும். அதை படிக்கும் போது அவங்ககிட்ட ஒரு துக்கம் இருக்கும். எலிசா கிட்ட 2 ராஜாக்கள்ல இருக்கும். அந்த சூனேமூரால அந்த அம்மா வருவாங்க, பையன் செத்து போயிடுவான். ஓடி வரும்போது கேயாசிய சொல்லி அனுப்புவார் எலிசா, நீ போய் ஓடி போய் அந்த அம்மா சுகமா பையன் சுகமான்னு போய் கேளும்பாங்க. அந்த அம்மா எல்லாம் சரி சுகந்தான்ட்டு போயிருவாங்க. வந்து எலிசாவுடைய பாதத்துல விழுவாங்க. விழுந்த உடனே கேயாசி தூக்குவான். தூக்கும் போது எலிசா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அவளை நீ டிஸ்டர்ப் பண்ணாத, அவள் துக்கம் பெரியது, கர்த்தர் அதை எனக்கு மறைத்தார். அவனோட அர்த்தம் என்னன்னா, எல்லாத்தையும் சொல்லுவாரு, இதை மறைச்சிட்டார். அதான் அவனோட எதிர்பார்ப்பு பாருங்க, எல்லாத்தையும் சொல்லுவாரு, இதை ஏன் சொல்லல? ஓடி வரும்போது எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. நாகமானுக்கு திரும்பும் பொழுது கேயாசி போகும்போது எலிசா சொல்றாரு, அந்த மனுஷன் தன் ரதத்தை விட்டு திரும்பும் போது என் ஆவி உன்னோடு கூட வரவில்லையா? அவன் இறங்கும் போது இவர் போயிட்டாருங்க எலிசா. அப்போ ஒரு பெரிய ராணுவ சேனை வரும்போது பரலோகம் திறந்துருச்சு, எல்லாத்தையும் எனக்கு வெளிப்படுத்துவாருப்பா. இவ ஓடி வந்துகிட்டு இருக்கா, ஏன் வராருன்னு எனக்கு அவர் சொல்லல, ஏன் நானும் கேட்கல, ஒருவேளை ஏதோ சாதாரண நினைச்சிட்டேன். ஆனா அவ துக்கம் ரொம்ப பெருசு. அவ துக்கம் பெருசை விட இவன் துக்கம் என்ன தெரியுமா? எனக்கு மறைச்சிட்டாரு அப்படின்னா அவன் தேவனோட எவ்வளவு ஒரு ஐக்கியம் பாருங்க, எவ்வளவு ஒரு அவரோடு இருக்கக்கூடியதான அந்த உறவு தேவன் கூட. அதைத்தான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிறார், அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. பாதத்தில் உட்கார்ந்து படிக்கிறது நல்லது.
அது நிச்சயமாக வேணும். ஒரு நாள் உங்களுடைய ஊழியக்காரர் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியங்களை உட்கார்ந்து படிக்கிறீங்க, வேதபாடம் படிக்கிறீங்க, 10 வருஷம் படிக்கிறோம். ஆனா நம்மளுடைய எண்ணம் என்னவா இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே, எனக்குன்னு ஒரு ரகசியம் வச்சிருக்கீங்கல்ல, நான் உங்க மார்புல சாஞ்சி கொள்றேன், எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்குன்னு கொடுக்குற அந்த வெளிப்பாடு இருக்குல்ல, அது உங்கள் ஆத்துமாவை நினமுள்ளதாய் மாற்றும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும். உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒரு உறவு வரும் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தின் பயம் உங்களை விட்டு போயிடும். நான் சொல்றேன், உலகத்தின் பயம் போயிடும். எதை குறிச்சு நீங்க கவலைப்பட மாட்டீங்க. அது ஒரு விதமா உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில பில்டப் பண்ணும். வந்து எவன் வந்தாலும் பாத்துக்கலான்ட்டாங்க. அதுதான் அப்போஸ்தலருக்கு இருந்துச்சு. அதான் வசனம் சொல்றது, அப்போஸ்தலர்களை கண்டு அவர்கள் பயந்திருந்தார்கள். அதுதான் யோவான் ஸ்நானகனுக்கு இருந்துச்சு. யோவான் ஸ்நானகனை கண்டு ஏரோது பயந்திருந்தான். அதுதான் எலியாவுக்கு இருந்துச்சு. எலியாவை பார்த்து ஆகாப்பு பயந்திருந்தான். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்துச்சு. இயேசுவை கண்டு பரிசேயர் பயந்திருந்தார்கள். அது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், உற்சாகத்தை கொண்டு வரும். அதுதான் நீங்கள் நானும் செய்ய வேண்டியது. இன்னைக்கு நம்ம அந்த மார்புல சாயிற இடத்துக்கு போறோமா? சீஷர்களை சுத்தி உட்கார்ந்துருக்கிறோம். எல்லாரும் விட இப்ப நம்ம என்ன சொல்றோம்? யாருக்கும் கிடைக்காத சத்தியத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு? எங்க சர்ச்சில் கொடுக்குறாரு. நிறைய இடத்துல எங்களுக்கு ஆண்டவர் பேசுறாரு. ஆண்டவர் உண்மை, அது எடுபடாத நல்ல பங்கு. அதோடு கூட சாட்டிஸ்பாக்சன் ஆகிடவே கூடாது, திருப்தி அடைஞ்சிடவே கூடாது. ஒண்ணு செய்யணும், ஆண்டவரே நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட வரேன், இந்த 11 பேருக்கு சொல்லாததை எனக்கு சொல்லுங்க, எனக்கு மட்டும் சொல்லுங்க, எனக்கு ஆண்டவர்கிட்ட இருக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கு. நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக, 10 வருஷத்துக்கு முன்னாக மத்திய அரசாங்கம், ஒரு 10-20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், மத்திய அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு எம்பியும் அவங்கவுங்க தொகுதிக்கு செலவு பண்றதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. எம்பி தொகுதி நிதின்னு பேர் அதுக்கு பேரு, ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு 5 வருஷம் முடியும் போது அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க. வெளியிடும் போது என்ன சொன்னாங்கன்னா, எந்தெந்த எம்பிக்களுடைய நிதி இன்னும் அரசாங்கத்துக்கிட்ட எப்படி இருக்குது, அப்படியே இருக்குது, அந்த நிதி இன்னும் செலவு பண்ணப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளியிட்டாங்க. எந்தெந்த எம்பியோடைய தொகுதி நிதி அப்படியே இருக்குதுன்னு சொல்லி. சரி, இப்ப எம்பியோட தொகுதி நிதி அரசாங்கத்துக்கிட்ட அப்படியே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜனங்களுக்கு அவங்க என்ன செய்யல, செலவு செய்யலன்னு அர்த்தம். அது அப்படியே கவர்மெண்ட் இருக்கு. கவர்மெண்ட் அது எதுக்கு வச்சிருக்குன்னா, ஜனங்களுக்கு செலவு செய்யறதுக்காக வச்சிருக்கு. அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆவியானவர் எனக்கு உணர்த்தினது, இதே மாதிரிதான் ஒவ்வொரு விசுவாசிக்கணும் சில காரியங்களை நான் வேதத்துல வச்சிருக்கிறேன். அதை வாங்க வேண்டியது யாருடைய வேலை? ஏன் தெரியுமா? நீ வாங்கினாதான் ஒரு நாள் உன்னை கொண்டு ஜனங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆண்டவர் உங்களை வச்சு அவங்களை கொண்டு போய் சேர்ப்பாரு. நம்ம வாங்கவே இல்லையே, நம்ம அந்த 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 தேவனுடைய மார்புக்கு போகவே இல்லையே, சாயவே இல்லையே. சாயாம எப்படி கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்குது. ஓ, நம்ம என்ன சொல்றோம்? அவர் செய்தி கேட்டேன், அந்த புக்கு படிச்சேன், அந்த கமெண்ட்ரி பார்த்தேன், அதுல அப்படி சொல்லியிருக்க, இப்படி சொல்லியிருக்க, நல்லது. இது பாதத்துல உட்காந்து வாங்குறது. இதையும் தாண்டி ஒண்ணு இருக்குது, என்ன தெரியுமா? எனக்கு மட்டும் வாங்குறது, நான் எனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிறது. அது யாருக்கும் தெரியாது, யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டார்.
வெளிப்படுத்தின விசேஷத்தை கிபி 90ல யோவானுக்கு வெளிப்படுத்துறாரு. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 13 புக்கு யார் எழுதிட்டாரு? பவுல் எழுதிட்டாரு. பேதுரு 2 புக்கு எழுதிட்டாரு. யூதா புக்கு எழுதிட்டாரு. இவ்வளவு பேர்கிட்டயும் சொல்லாம அவங்ககிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்கிறார் பாருங்க. இவ்வளவு பேருக்கும் வெளிப்பாடு இருக்கு, அவங்களுக்கு ஒரு வெளிப்பாடு இருக்கு. ஆனா மொத்த வெளிப்பாட்டையும் வச்சிருந்து 90 வயசுல அவன்கிட்ட போய் சொல்றாரு, இந்த வச்சுக்கோ, இதுதான் நீங்கள் நானும் வாங்க வேண்டியது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு மார்பில சாய்ந்து கொள்ளுகிற அனுபவத்தை கொடுங்க. அங்கே நீங்க பேசுற காரியம், அங்கே பேசுறது ரகசியமாக இருக்கும், அங்கே பேசுறது வெளிப்பாடாக இருக்கும், அங்கே பேசுறது மற்ற யாருக்கும் தெரியாத காரியமாக இருக்கும். நான் அப்படிப்பட்டதான ஒரு இடத்துக்கு வர வேண்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்கணும். இந்த 3 இடத்துல நம்ம எங்க இருக்கிறோம்னு பார்க்கணும். இன்னும் அப்பத்துக்கு பின்னாடி ஓடுற கூட்டமாவே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வசனத்துக்கு போறோம் தான் பேரு, ஆனா போறது எதுக்குன்னு யாருக்கு தெரியுது? ஆண்டவருக்கு தெரியும். ரெண்டாவது, இல்ல நான் அங்க போல, நான் பாதத்துல உட்காந்துக்கிறேன், ஆண்டவர் பாதத்துல உட்காந்துக்கிறேன், எனக்கு யாருக்கும் அந்த எடுபடாத நல்ல பங்கு இருக்குமே, அது எல்லாருக்கும் கிடைக்கும். மாத்தாள் உட்காந்துருந்தா என்ன செஞ்சிருக்கோம்? மாத்தாலும் கிடைச்சிருக்கோம். லாசர் உட்காந்துருந்தா லாசருக்கும் கிடைச்சிருக்கும். மாத்தாள் மிஸ் பண்ணிட்டாங்க, மரியாள் வாங்கிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஏன்னா இந்த அம்மாவுக்கு இயேசுவுக்கு செய்யணும்னு ஆசை. ஆனா இயேசுக்கு என்ன தெரியுமா, இப்ப இந்த இடத்துல என்னை விட்டுட்டீனா இது உனக்கு திருப்பி கிடைக்காது. இதையும் தாண்டி ஆண்டவர் சொல்றாரு, பாதத்துல உட்கார்ந்தா கூட எடுபடாத நல்ல பங்கு கிடைக்கும், ஆனா கொஞ்சம் கிட்ட வந்து மார்பிள சாஞ்சு பாரு, யாருக்கும் வெளிப்படாத வெளிப்பாடு உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா. இந்த 3 இடத்தில் நான் எதில் இருக்கிறேன், இதை ஆராய்ந்து பாருங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும். ஆமென்.